அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். ரொம்ப விசேஷமான, அதுவும் இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஆடி பெருக்கு பார்த்தோம் அப்படின்னா வரக்கூடிய சனிக்கிழமை மூன்றாவது தேதி எட்டாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பார்த்தீங்கன்னா இந்த சனிக்கிழமை அப்படின்றது ரொம்ப விசேஷமான ஆடி மாதத்தினுடைய பதினெட்டாவது நாள், பதினெட்டாம் பெருக்கு ஆடி பெருக்குன்னு சொல்லுவாங்க. ரொம்ப எளிமையான முறையில் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் செய்யக்கூடிய எந்த ஒரு பூஜைக்குமே இறைவனுடைய அருட்கடாட்சம் நிச்சயமாக கிடைக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா? இறைவன்னா யாரு? நான் நிறைய பேர் சொல்லியிருக்கேன், இயற்கை தான் இறைவன் அப்படின்னு சொல்லி. இயற்கை அப்படின்னா உங்களுக்கே தெரியும், பஞ்சபூதங்கள் இல்லையா? அதில் ரொம்ப முக்கியமானது அப்படின்னா நீரை சொல்லலாங்க. நம்ம முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இறை வழிபாட்டோடு சேர்த்து இயற்கையும் போற்றணும் அப்படின்றதுக்காக கொண்டு வந்த நிறைய வழிபாடுகளில் இந்த ஆடி பதினெட்டாம் பெருக்கு அன்னைக்கு நீர்நிலைகளுக்கு நமக்கு நீர் இல்லாமல் எப்படி ஒரு நாள் கழியும் இல்லையா? அந்த நீருக்கு அற்புதமான முறையில் மரியாதை செலுத்தக்கூடிய வகையில் அமைந்தது தான் இந்த ஆடி பதினெட்டாம் பெருக்குன்னு சொல்லுவோம். காவிரி ஆற்றங்கரை ஓரங்கள் இருக்கக்கூடிய மக்களுக்கு பார்த்தீங்கன்னா இது மிகப்பெரிய ஒரு திருவிழான்னு சொல்லலாம் சனிக்கிழமை அதுவுமா. அதாவது இந்த நம்ம சிட்டி சைடை பார்க்குறத காட்டிலும் இந்த கிராமப்புறங்கள் இருக்கவங்க ஆடி பதினெட்டாம் பெருக்கு ரொம்ப விமர்சையாக ரொம்ப திருவிழா கோலமாக கொண்டாடுவாங்க. சரி, நம்ம வீட்டில் நம்ம இப்போ நகர்ப்புறங்களில் இருக்கிறோம், ஃப்ளாட்டில் இருக்கிறோம், அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கோம், ரொம்ப எளிமையான முறையில் இந்த ஆடி பதினெட்டாம் பெருக்கு பூஜை எப்படி செய்யறது அப்படின்றத பார்ப்போம். அரை மணி நேரம் கிடைச்சா போதும், அடுத்த நொடியில் நம்ம பூஜையை முடிச்சுட்டு வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடலாம். அந்த வகையில் அமைந்தது தான் இந்த பதிவுன்னு சொல்லுவேன். மறக்காமல் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் டேப் பண்ணிக்கோங்க. வாங்க, ஆடி பதினெட்டாம் பெருக்க வீட்டில் ரொம்ப எளிமையாக எப்படி கொண்டாடுறது அப்படின்றத பார்ப்போம். நிறைய பழங்கள் வாங்கி வச்சுப்போம். நம்ம ஆடி பதினெட்டாம் பெருக்கு அப்படின்னாலே நிறைய பழங்கள் வரும். அதை மாப்பழா வாழை முக்கியமாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. மற்ற பழங்கள் என்னவோ அதை பார்த்து வாங்கிக்கோங்க. ரெண்டு குத்து விளக்கு எடுத்து வச்சு அழகாக பொட்டு வச்சு பூ வச்சு அலங்காரம் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து இப்போது நமக்கு பம்ப் செட் போட்டிருப்போம், மோட்ரு போட்டிருப்போம் இல்லையா? அந்த இடத்துல தாராளமாக நீங்கள் பூஜை பண்ணலாம். இல்லை வீட்டில் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கேன்னா பக்கத்தில் சிங்க்கு அடுப்படி இருக்கும் இல்லையா, அங்கேயும் நம்ம அழகாக பூஜை பண்ணலாம். ஒரு சொம்பு நிறக்க பார்த்தீங்கன்னா நீர் நிரப்பி எடுத்துக்கோங்க. மஞ்சள், குங்குமம், சந்தனம், குங்குமம் வச்சு அலங்காரம் பண்ணிக்கோங்க. பூ வச்சு அலங்காரம் பண்ணிக்கோங்க. எந்த வழிபாட்டுக்குமே முக்கியமாக ஆடி மாதத்தில் செய்யக்கூடிய வழிபாட்டிற்கு குத்து விளக்கு ரொம்ப முக்கியம்னு சொல்லுவோம். ஸோ குத்து விளக்கு எடுத்து வச்சு ஐந்து முகத்தையும் ஏற்றி வைத்து வழிபாடு செய்ய மறக்காதீங்க. நிறைய பேர் கேட்பீங்க, நான் வேலைக்கு போயிட்டு இருக்கேன் மாலையில் பண்ணலாமான்னு. ஆக்சுவலாக இந்த வழிபாடை மட்டும் பார்த்தீங்கன்னா காலையிலேயே பண்ணுறது தான் சிறப்பு. இல்லை எனக்கு நேரம் இல்லை, நான் மாலையில் தான் வீட்டுக்கு வருவேன் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக மாலையில் பண்ணிக்கோங்க. இரவு ஆறு மணிக்கு மேலே செய்ய வேணாம், வீட்டில் அதுக்கு முன்னாடி செஞ்சுருங்க. முடிஞ்ச அளவுக்கு பார்த்துக்கோங்க. இல்லை ரொம்ப லேட் நைட் தான் வரேன் அப்படின்னு நினைக்கிறவங்க சும்மா ஒரு சம்பிரதாயத்துக்கு நீங்கள் வீட்டில் வச்சு பூஜை பண்ணிக்கோங்க. ஸோ இதில் வந்து நீர், இந்த நீர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்கள் வீட்டோட அடிப்படை தேவைக்கு நமக்கு எங்கேருந்து நீர் கிடைக்குதோ அந்த நீரை கொண்டு தான் பூஜை பண்ணணும். இப்போ காவிரி ஆற்றங்கரை ஓரங்கள் இருக்கவங்க பார்த்தீங்கன்னா அப்போ எல்லா பூஜை பொருட்களையும் எடுத்துக்கிட்டு ஆற்றங்கரைக்கு போயிட்டு அங்கே வைத்து பூஜை பண்ணுவாங்க. தலைவாழை இலை போட்டுட்டு அது மேலே பூஜை பொருள்கள்லாம் வைத்து தேங்காய் உடைச்சி வச்சுட்டு வெத்தலை, குங்குமம், பாக்கு, பூ எல்லாம் வச்சு நெய்வேத்தியம் வச்சு அழகாக பூஜை பண்ணிடுவாங்க. நம்ம வீட்டில் செய்யும் பொழுது பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு சொம்பு நிறைக்க தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. தண்ணி தான் வந்து தெய்வம். எப்படி நம்ம சுவாமி பட வைத்து படத்திற்கு பூ வைத்து அலங்காரம் பண்ணி பூஜை பண்ணுவோம், அந்த மாதிரி நீருக்கு வந்து நம்ம பூ வைத்து அலங்காரம் பண்ணி பூஜை பண்ண போகிறோம். ஸோ எந்த பூவாக இருந்தாலும் சரி, நல்ல ஒரு சரம் எடுத்து நம்ம அழகாக வந்து இந்த சொம்பில் வந்து கட்டிடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீர்நிலைகள் சம்மந்தமான ஏதாவது படமோ இல்லை நீர்நிலைகள் சம்மந்தமான ஏதாவது விஷயங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா, இப்போ ஃபால்ஸ் நிறைய பேர் வச்சுருக்கீங்க, ஸோ மவுண்டெயின்ஸ் வச்சுருப்போம், அந்த மாதிரிலாம் இருந்தால் அதை பக்கத்தில் எடுத்து வச்சு கூட நீங்கள் தாராளமாக பூஜை பண்ணலாம். ஸோ இப்போ நம்ம மோட்ரு பம்ப் வச்சுருக்கோம் அப்படின்னா சொந்த வீடாக இருக்குன்னா அங்கே போய் உட்காந்து கூட பூஜை பண்ணலாம். ஸோ எந்த இடத்துல உங்களுக்கு பூஜை செய்ய வசதியோ அங்கே பண்ணுங்க. இல்லை எனக்கு அடுப்படி ரொம்ப வசதி பத்தாது, ரொம்ப சின்ன இடமா இருக்குன்னு நினைக்கிறவங்க வீட்டினுடைய வரவேற்பு அறையில் ஒரு சொம்பு நீர் வச்சு கூட பூஜை பண்ணிக்கலாம். அப்புறம் காவிரி அப்படின்ற பெண் தெய்வம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ரொம்ப முக்கியமான தெய்வமாக இருக்கிறதுனால அவங்களுக்கு நம்ம புதுசாக பட்டு புடவை, வளையல், குங்குமம், வளையல், மஞ்சள் எல்லாம் வாங்கி வச்சு நம்ம அவங்கள வந்து போற்றி வழிபாடு செய்யலாம். இப்போ ரொம்ப எளிமையாக பண்ண போகிறோம் அப்படின்னா ஒரு ப்ளவுஸ் பிட் கண்டிப்பாக எல்லாருடைய வீட்லேயும் புதுசாக இருக்கும் இல்லையா? ஸோ அதை வச்சுட்டு நம்ம எப்பவும் போல் மங்கள பொருள்கள் வைத்து அம்பாளுக்கு வந்து முன்னாடி வச்சுருங்க. பழ வகைகள் நான் சொன்ன மாதிரி என்ன பழம் கிடைத்தாலும் சரி அதை எடுத்து வச்சு நீங்கள் தயார்படுத்திக்கோங்க. மாப்பழம் வாழை முக்கியம்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் ப நாகப்பழம் ரொம்ப முக்கியம், ரொம்ப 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 முக்கியம். ஆடி பதினெட்டுக்குங்க கிடைக்கும். எனக்கு இங்கே கிடைக்கல இப்போதைக்கு, கண்டிப்பாக நாளைக்கு கிடைச்சிரும்னு நினைக்கிறேன். ஸோ நான் உங்களுக்கு டெமோ தான் கொடுக்கறதுனால நான் இப்போ சொல்லக்கூடிய விஷயங்களை வாங்கி வச்சுக்கோங்க. தாராளமாக ரொம்ப கிராண்டாக விமர்சையாக பார்த்தீங்கன்னா ஆடி பதினெட்டாம் பெருக்கு கண்டிப்பாக கும்பிடுங்க. ஏன்னா நீர் அப்படின்றது நமக்கு ரொம்ப முக்கியம் இல்லையா? ஸோ அதனால் அந்த நீரை வந்து போற்றி வணங்கக்கூடிய ஒரு நாளாக ஆடி பதினெட்டாம் பெருக்கு இருக்கிறதுனால கண்டிப்பாக செஞ்சுருங்க. தூப தீப ஆரத்தி காண்பிச்சு தேங்காய் உடைச்சி வச்சு வெத்தலை பாக்கு வாழைப்பழம் வச்சு நெய்வேத்தியம் வச்சு அழகாக நம்ம சுவாமி கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு நீர், இந்த நீர் நம்ம பூஜைக்கு பயன்படுத்திருக்கோம் இல்லையா, இதை ஒரு மூணு நாள் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் எடுத்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய செடி கொடிகளுக்கு ஊற்றி விடுங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா எப்போவுமே வீட்டில் வந்து நீர் குறையாமல் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா பூஜைக்குன்னு இல்லாமல் வீட்டில் எப்போவுமே ஒரு கலசத்தில் அழகாக தண்ணீர் எடுத்து வச்சு நிரப்பி வச்சுக்கோங்க. ஸோ அது வறுமை இல்லாத வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியமாக அமையும்னு சொல்லுவாங்க. அதனால தான். அதுக்கப்புறம் இது வந்து காதோலி கருகமணின்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக பதினெட்டாம் பேருக்கு கிடைக்கும். இதை வச்சு நம்ம பூஜை பண்ணுறது வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும்னு சொல்லுவாங்க. சரி, இந்த பதினெட்டாம் பேருக்கு வந்து பூஜை செய்யறதுக்கு மட்டும் கிடையாதுங்க. பதினெட்டாம் பெருக்கு அன்னைக்கு எது வாங்கினாலும் பெருகும், எது செய்தாலும் பெருகும்னு சொல்லுவாங்க. ஸோ அழகாக பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான அரிசி, பருப்பு இது மட்டும் இல்லாமல் எல்லா விதமான தானியங்களையும் தாராளமாக நம்ம அன்னைக்கு வாங்கி வைக்கிறது ரொம்ப நல்லது. தான தர்மங்கள் செய்யறது இன்னும் மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை கொடுக்கும்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் வசதி அதிகமாக இருக்கிறவங்க வெள்ளி பொருள்கள், தங்க பொருள்கள் வாங்கி வச்சு கூட அன்னைக்கு வழிபாடு செய்யும் பொழுது பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து பெருகும் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் பூஜைக்கு பார்த்தீங்கன்னா துவரம் பருப்பு எடுத்திருக்கேன்.
நல்ல ஒரு கிண்ணத்தில் அழகாக நிரப்பி பூஜையில் வச்சுருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பச்சரிசி அதுவும் அழகாக நிரப்பி பூஜையில் வச்சுருங்க. கல்லுப்பு, இது மூணும் மிக முக்கியமான ஒரு மங்கள பொருள்னு சொல்கிறதுனால ஆடி பதினெட்டாம் பெருக்கு அன்னைக்கு இதெல்லாம் வாங்கி வச்சு அனைத்தும் வளரணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. சரி, இப்போ உங்களில் எத்தனை பேருக்கு வந்து இந்த ஆடி பதினெட்டாம் பெருக்கை பற்றி தெரியும்? யார் காவிரி ஆற்றங்கரை ஓரமாக இருக்கீங்க? மறந்துடாமல் கமெண்ட்ஸில் எழுதுங்க. இல்லைங்க நான் வந்து நீரை வந்து ஒரு தெய்வமாக நினைத்து போற்றி வழிபாடு செய்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க காவிரி தாயே அன்னையே போற்றி போற்றின்னு சொல்லி கமெண்ட்ஸில் மறந்துடாமல் எழுதுருங்க. ஸோ நான் சொன்ன மாதிரி ஆடி பதினெட்டாம் பெருக்கு அன்னைக்கு எது வாங்கினாலும் பெருகும் இல்லையா? ஸோ தங்கம் வாங்கி வைத்து கண்டிப்பாக அன்னைக்கு பூஜை செய்யும் பொழுது அதுவும் பெருகும்னு சொல்லுவாங்க. கட்டாயம் கிடையாது. என்ன முடியுமோ அதை வாங்கி வைத்து வழிபாடு செய்யறதே மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும்னு சொல்லுவாங்க. இறைவனுடைய அருட்கடாட்சம் மூலம் பார்த்தீங்கன்னா நமக்கு அனைத்தும் வாங்கக்கூடிய ஒரு வழி வாய்ப்பு நிச்சயமாக அமையும். ஸோ அதை பற்றி நீங்கள் எதுவுமே கவலைப்படாமல் தாராளமாக ஒரு சிறு சேமிப்பு திட்டத்திலேயாவது சேர்ந்து அன்னைக்கு வந்து ஆரம்பிச்சு வைங்க. எவ்வளோ எவ்வளோ நகைக்கடைகளில் ஒரு சின்ன சேமிப்பு ஸ்கீம்ஸ்லாம் இருக்குது. ஸோ அந்த மாதிரி ரொம்ப நம்பிக்கையான நகைக்கடையில் ஒரு சேவிங் ஸ்கீம்ஸ் கூட நீங்கள் தாராளமாக ஆரம்பிக்கிறதுலாம் ஆடி பதினெட்டாம் பெருக்கு அதுவும் பார்த்தீங்கன்னா. ஸோ வரக்கூடிய சனிக்கிழமை அதுவுமா மறந்துடாமல் இறைவனை வந்து மனதார பிரார்த்தனை பண்ணிக்கக்கூடிய அந்த ஒரு ஒரு நம்பிக்கையோடு பார்த்தீங்கன்னா நீருக்கும் மரியாதை செலுத்தி வழிபாடு செய்கிறது அப்படின்றது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். கண்டிப்பாக நீங்கள் அதில் முயற்சி செய்து பாருங்கள். அரை மணி நேரம் கிடைக்கும் இல்லையா, அதில் பண்ணால் கூட தாராளமாக போதும். So it's a demo video அப்படின்றதுனால நான் உங்களுக்கு எதுவும் பெருசாக பூஜைலாம் பண்ணுறது கிடையாது பொழுது எப்போவுமே. ஸோ அதனால தான் நான் உங்களுக்கு தூப தீபம்லாம் காண்பிக்கிறது கிடையாது. ஸோ நீங்கள் பண்ணும்பொழுது தூப தீபம்லாம் காண்பிச்சு வழிபாடு பண்ணி காவிரி அன்னையை மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஏழை எளிய மக்கள் இருந்தாங்கன்னா தானம் தர்மம் செய்யுங்க. தான தர்மம் செய்கிறது நமது தலைமுறையவே காக்கும்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த பதிவில் சந்தேகம் எதுவாக இருந்தாலும் சரி கமெண்ட்ஸில் தெரிவிச்சிருங்க. நன்றி. சந்திப்போம் மற்றும் ஒரு பதிவில் மிக விரைவில். நான் கார்த்திகா விடைபெறுகின்றேன். நன்றி.